Hello friends, June பதிமூணு வெள்ளிக்கிழமை அன்று வெளியாக இருக்கிற திரைப்படங்கள். ஸோ மக்கள் எந்த படத்திற்கு வந்து முழு ஆதரவு வந்து கொடுத்துருக்காங்க, ஸோ எந்த திரைப்படம் வந்து ஸோ அதிகமாக வந்து திரையரங்கில் வந்து பார்க்க போகிறாங்க, ஸோ எத்தனை திரைப்படங்கள் வந்து வெளியாக போகுது அப்படின்றத இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ தயவு செய்து என்னோட ஒரு ஹம்பிள் ரெக்வஸ்ட், தாழ்மையான வேண்டுகோள். ஃபர்ஸ்ட் முதல்ல பார்க்க போகிற திரைப்படம் so how to train your dragon. இது ஒரு இங்கிலீஷ் திரைப்படம். ஸோ இங்கிலீஷ் திரைப்படம், ஆங்கில திரைப்படம் வந்து நம்ம தமிழ்லேயே வந்து டப் பண்ணி வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க, எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ ஜூன் பதிமூணாம் தேதி இந்த திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆகுது. அதேமாரி இங்கிலீஷ் திரைப்படத்துக்கு வந்து நம்ம தமிழ் ஆடியன்ஸ் மத்தியில் நல்ல ஒரு சப்போர்ட் வந்து இருக்குது. ஸோ பல படங்கள் வந்து பிளாக் பஸ்டர் பாக்ஸ் ஆஃபீஸில் வந்து கலெக்ஷன்லாம் வந்து பெற்றிருக்கு. ஸோ அந்த ஒரு மத்தியில் how to train your dragon திரைப்படம் வந்து எந்த அளவுக்கு வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ண போகுது, ஸோ இந்த திரைப்படத்துக்கு மக்கள் ஆதரவு வந்து கொடுப்பாங்களா அப்படி கேட்டிங்கன்னா ஸோ கிட்டத்தட்ட நூறு சதவீதம் வந்து ஆதரவு வந்து கொடுப்பாங்க. ஸோ இந்த திரைப்படம் வந்து ஸோ எத்தனை திரையரங்கில் வந்து ரிலீஸ் ஆக போகுது, இதோட ரிசல்ட்டை பொறுத்து தான் எல்லாம் வந்து தெரிய வரும். அண்ட் இரண்டாவதாக பார்க்க போகிற திரைப்படம் லெவன். லெவன் திரைப்படம் ஆல்ரெடியே மே பதினாறாம் தேதி வந்து தியேட்டரில் வந்து ரிலீஸ் ஆயிடுச்சு. இப்போ ஜூன் பதிமூணாம் தேதி வந்து ஓடிடியில் வந்து ரிலீஸ் ஆகுது, டென்ட் கோட்டா ஓடிடியில். இந்த திரைப்படம் ஏற்கனவே மே பதினாறாம் தேதி வந்து தியேட்டரில் ரிலீஸ் ஆகி நல்ல ஒரு எதிர்பார்ப்பு வந்து பெற்றாலும் பெருசாக வந்து ஸோ பர்ஃபார்மன்ஸ் வந்து பாக்ஸ் ஆஃபீஸ் வந்து கலெக்ஷன் பெறல, அதுதான் வந்து உண்மை. இந்த திரைப்படத்தை இயக்குனது லோகேஷ் அப்படின்ற ஒரு இயக்குனர். இந்த திரைப்படத்தில் நவீன் சந்திரா, அதேமாதிரி நம்ம அபிராமி, ஸோ ஆடுகளம் நரேன் உட்பட பல பேர் வந்து நடிச்சிருக்காங்க. இது ஒரு சூப்பரான ஒரு கான்செப்ட்டு. ஸோ ராட்சசன் போர் தொழில் மாரி இது சூப்பரான ஒரு கிரைம் த்ரில்லர் இன்வெஸ்டிகேஷன் மூவி தான் இந்த லெவன் திரைப்படம். ஸோ ஐடென்டிக்கல் ட்வின்ஸ் சம்மந்தப்பட்ட ஒரு சூப்பரான ஒரு ஸ்க்ரீன் பிளேயில் ஒரு வேறு லெவல் மூவி தான். நிறைய பேர் வந்து தியேட்டரில் மிஸ் பண்ணாலும் ஸோ தயவு செஞ்சு ஓடிடியில் வந்து பாருங்கள். அந்த அளவுக்கு வந்து இது ஒரு சூப்பரான ஒரு சஸ்பென்ஸ் த்ரில்லர் மூவி. இந்த திரைப்படத்துக்கு மியூசிக் டைரக்டர் நம்ம டி இமான் அவர்கள். ஒரு வேற லெவலில் ஒரு சஸ்பென்ஸ் த்ரில்லர் மூவியை மிஸ் பண்ணுறாதீங்க. அண்ட் மூன்றாவதாக பார்க்க போகிற திரைப்படம் ஹெலோ காஸ்ட்டு. ஹெலோ காஸ்ட் திரைப்படம் வந்து ஜூன் பதிமூணாம் தேதி தான் இந்த திரைப்படம் அதிகாரப்பூர்வமாக வந்து ரிலீஸ் ஆகுது. இந்த திரைப்படத்தை இயக்குனது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா விஷ்ணு சந்திரன் அவர்கள். இந்த திரைப்படத்தோட தயாரிப்பாளர் பிபின். ஸோ இந்த திரைப்படத்துக்கு ஏதோ ஓரளவு வந்து எதிர்பார்ப்பு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து கிடையாது. இதை பார்த்தா ஒரு பேய் படம் மாரி இருக்குது. இதுவும் ஒரு ஹாரர் மூவி தான். ஸோ மக்கள் இந்த திரைப்படத்துக்கு வந்து ஆதரவு கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கதை நல்லா இருந்தால் ஸோ இந்த திரைப்படம் வந்து வேர்ட் ஆஃப் மவுத்தில் பிக்கப் ஆகி இந்த திரைப்படத்துக்கு முழு ஆதரவு வந்து மக்கள் வந்து கொடுப்பாங்க. ஏன்னா ஹாரர் மூவி வந்து மக்கள் எப்பவுமே வந்து ஸோ கைவிட மாட்டாங்க. ரொம்ப வந்து ஹாரர் மூவியை ஸோ ரொம்ப வந்து த்ரில்லிங்கோட ஃபேமிலியோட வந்து தியேட்டரில் கண்டு மகிழ்வாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் இந்த ஹெலோ காஸ்ட் எப்படி போகும் அப்படின்ட்டு. அண்ட் நான்காவதாக பார்க்க போகிற திரைப்படம் கட்ஸு. ஸோ படத்தோட தலைப்பு வந்து கட்ஸு. ஸோ தமிழில் வந்து சொல்லணும்னா கட்ஸ்னால் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா தைரியம் அப்படின்ற அர்த்தம். இந்த திரைப்படத்தை ரங்கராஜ் அவர்கள் வந்து இயக்கியிருக்காரு. புதுமுகங்கள் நிறைய பேர் வந்து நடிச்சிருக்காங்க. நமக்கு தெரிந்த முகம் ஸோ சாய் தீனாலா அவர்கள்லாம் இந்த திரைப்படத்தில் வந்து இம்பார்ட்டன்ட் ரோல் வந்து பண்ணியிருக்காரு. ஸோ இந்த திரைப்படத்துக்கு மக்கள் ஆதரவு வந்து இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் கூட இல்லை தான். இது ஆல்ரெடி ஏப்ரல் மாதமே இந்த திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆக வேண்டியது. ஸோ இந்த திரைப்படம் வந்து கொஞ்சம் போஸ்ட் ஆகி இப்போ ஜூன் பதிமூணாம் தேதி வந்து ரிலீஸ் ஆகுது. ஸோ இந்த திரைப்படமும் கண்டென்ட் வைஸ் நல்லா இருந்தால் மக்கள் நல்ல ஒரு ஆதரவு கொடுப்பாங்க.
கதைப்படி பாசிட்டிவ் ரிவ்யூஸ் அதிகமாக கிடைச்சா வேர்ட் ஆஃப் மவுத்தில் பிக்கப் ஆகி இந்த திரைப்படம் வந்து நல்லா ரீச் ஆகும். இப்போ நான் சொன்ன நான்கு திரைப்படங்களில் மூன்று திரைப்படம் வந்து திரையரங்கில் வந்து ரிலீஸ் ஆகும். பெருசாக வந்து திரையரங்கு தேட்டர் வந்து கிடைக்கல. பட் இருந்தாலும் மக்கள் ஆதரவு வந்து ஓரளவு வந்து அப்படி இப்படி கொஞ்சம் இருக்குது. கட்ஸ் திரைப்படத்துக்கு பெருசாக வந்து இல்லை. அதேமாதிரி ஓடிடி ரிலீஸ் ஆகிற லெவன் திரைப்படத்துக்கு ஒரு நல்ல ஒரு ஆதரவு வந்து இருக்குது ஓடிடியில் மக்கள் ஆதரவு. ஸோ இந்த திரைப்படங்கள்லாம் ரொம்ப மினி பட்ஜெட் மூவி தான், பெருசாக எதிர்பார்த்த தேட்டர் கூட கிடைக்கல. பட் இருந்தாலும் கண்டென்ட் கதையெல்லாம் நல்லா இருந்தால் கண்டிப்பாக மக்கள் கைவிட மாட்டாங்க. வேர்ட் ஆஃப் மவுத்தில் வந்து பிக்கப் ஆயிரும். அண்ட் லாஸ்ட்டாக ஆறாவதாக பார்க்க போகிற திரைப்படம் நம்ம டேரக்டர் யு அன்பு அவர்கள் டேரக்ஷனில் இளையராஜா அவர்கள் இசையில் படைத்தலைவன் திரைப்படம் தான். ஸோ படைத்தலைவன் திரைப்படத்தில் நம்ம சண்முக பண்ணவர்கள் லீட் ரோல் பண்ணிருக்காங்க. ஸோ இந்த திரைப்படத்தில் யாமினி சந்தர், கஸ்தூரி ராஜா, யூகி சேது, கருடாராம் நிறையா வாட்டி இந்த திரைப்படத்தை பற்றி வந்து நம்ம பேசியாச்சு. இன்னும் மிஞ்சி மிஞ்சி போனால் இன்னும் ஒரு வாரம் ரெண்டு வாரம் வந்து பேசுவோம். அதுக்கப்புறம் வந்து படம் ரிலீஸ் ஆகி தேட்டர்லாம் ஓடி அதுக்கப்புறம் ஓடிடிலாம் வந்து வந்துடும். ஸோ இந்த திரைப்படம் பொறுத்தவரை இப்போ இந்த ஜூன் பதிமூணாம் தேதி ரிலீஸ் ஆகிற திரைப்படங்களே மக்கள் அதிக ஆதரவும் அதிகமாக இந்த திரைப்படம் வந்து ஸோ ரொம்ப வந்து ஆவலோடும் காத்திருக்கிற திரைப்படம்னா இந்த படைத்தலைவன் திரைப்படத்துக்கு தான். ஸோ ஆல்ரெடியே வந்து நம்ம சொல்லியாச்சு, கேப்டனை இதுக்கப்புறம் திரையில வந்து பார்க்க முடியாது. கேப்டன் ரூபத்தில் அவரோட இளைய கேப்டன், அதாவது இளைய மகன் சண்முக பண்ணவர்களை வந்து ஸோ பார்க்கணும் அப்படின்ற ஒரு தவமாக காத்திருந்த ரசிகர்களுக்கு இந்த திரைப்படம் வந்து ஒரு விருந்தாக வந்து ஜூன் பதிமூணாம் தேதி வந்து ரிலீஸ் ஆகுது. ஸோ நிறைய பேர் வந்து இந்த திரைப்படம்லாம் வந்து புக்கிங்லாம் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. பட் இருந்தாலும் ஒரு ஆவரேஜான ஒரு புக்கிங் தான் வந்து போயிட்டு இருக்கு. உண்மையை தான் வந்து சொல்லி ஆகணும்.
அதுக்கு
காரணம் வந்து ஸோ கிராம மக்கள் தான் வந்து திரைப்படத்தை வந்து ரொம்பவே வந்து ஆவலோட காத்திருக்காங்க. ஸோ கிராம மக்கள்லாம் இருக்கிறவங்களாம் மேக்ஸிமம் வந்து புக்லாம் பண்ணி பார்க்க மாட்டாங்க. தேட்டரில் டிக்கெட் வாங்கி கூட்ட கூட்டமாக வந்து கண்டிப்பாக வந்து தேட்டரில் வந்து பார்ப்பாங்க. ஸோ நீங்கள் வேணால் பாருங்கள். ஸோ புக்கிங் ஜஸ்ட் ஓகே இருந்தாலும் இந்த திரைப்படம் வந்து ஸோ சென்னை, கோயம்புத்தூர், அதேமாரி ஒரு சில ஊரில் வந்து இந்த திரைப்படம் புக்கிங் ஓப்பன் பண்ணாலும் ஸோ நிறைய திரையரங்கில் வந்து இன்னும் புக் புக்கிங் வந்து ஓப்பன் பண்ணல. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்போ ரிலீஸ் ஆகிற இந்த திரைப்படங்களிலே மக்கள் வந்து ஆதரவு அதிகமாக வந்து கொடுக்குற திரைப்படம்னா இந்த படைத்தலைவன் திரைப்படம் தான். ஸோ இதுக்கு முன்னாடி தக் லைஃப் திரைப்படம் வந்து வந்துச்சு கமல்ஹாசன் அவர்கள் நடிப்பில். பட் பெருசாக வந்து எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றி கொடுக்காததால் ஸோ நிறைய திரையரங்கு வந்து இப்போ இந்த வாரம் ரிலீஸ் ஆகிற ஜூன் பதிமூணாம் தேதி திரைப்படங்களே படைத்தலைவன் திரைப்படத்துக்கு அதிக திரையரங்கு வந்து இருக்குது. அதே போல் நிறைய மக்கள் ஆதரவும் படைத்தலைவன் திரைப்படத்தை வந்து கொடுக்குறாங்க. எனவே இந்த படைத்தலைவன் திரைப்படம் கண்டிப்பாக வந்து ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட்டை அடிச்சே ஆகணும். பாக்ஸ் ஆஃபீஸ் வசூலி வந்து நொறுக்கே ஆகணும். வசூல் பட்டையை கலப்பணும், பட்டி தொட்டி சிட்டியெல்லாம். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஏஐ மூலிமா கேப்டன் விஜயகாந்த் அவர்களை வேறு ஸோ ஏஐ கருவி மூலிமா வந்து வர வச்சிருக்காங்க. ஸோ அப்டேட் பண்ணிருக்காங்க. ஸோ இதுவே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு. படத்துக்கும் ஒரு வேறு லெவல் பலம். ராகவா லாரன்ஸ் அவர்களும் நட்புக்காக நடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்டேட் வரலனாலும் சர்ப்ரைஸாக வச்சிருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். படைத்தலைவன் திருவிழா இந்த ஜூன் பதிமூணாம் தேதியில் வந்து ஸோ வேறு லெவலில் வந்து விருந்தா ஸோ இந்த தமிழ்நாடு முழுவதும் வந்து பட்டி தொட்டி சிட்டியெல்லாம் பட்டையை கிளப்ப போகுது. படைத்தலைவன் திரைப்படத்தோட மோதும் பல படங்களும் வந்து நான் சொல்கிறேன். ஸோ எல்லாரும் வந்து ஆதரவு தெரிவிங்க. கேப்டன் ரசிகர்களும் சரி, சண்முக பாண்டியன் ரசிகர்களும் சரி, படைத்தலைவன் திரைப்படமும் இல்லை. ஸோ எந்த திரைப்படம் நல்லா இருந்தாலும் கண்டிப்பாக வந்து மக்கள் வந்து கை கொடுப்பாங்க. ஸோ படைத்தலைவன் திரைப்படம் தான் வேணும், அதுதான் வந்து பெஸ்ட்டு, எனக்கு படைத்தலைவன் திரைப்படம் தான் அப்படின்ட்டு வந்து ஸோ பெருசாக வந்து தூக்கி வச்சு கொஞ்சம் கூடாது. எல்லா திரைப்படத்துக்கும் மக்கள் ஆதரவு கொடுக்கணும் அப்படின்னு ஸோ நான் தாழ்மையாக வந்து கேட்டுக்கொள்கிறேன். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
முரண்பாடான கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண நல்லுள்ளங்கள் அனைவருக்கும் நன்றி. Thanks for வாட்சிங்.